அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனடி பலன் வேண்டும், ரொம்ப அர்ஜென்ட்டு, ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு அவஸ்தைப்படுறவங்க நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். இந்த மந்திரத்தை ஃபோட்டோவை பார்த்து சொன்னால் போதும். இதை எப்படி பண்ணணும், இதை எப்படி ஊதி விடணும், இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, அதெல்லாம் தெளிவாக சொல்லிடுறேன். ஃபோட்டோ இருந்தால் போதும். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், உறவினர்களுக்காக பயன்படுத்தலாம். உங்களுக்குள்ள உறவினருக்குள்ள பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருது, சொத்துல பிரச்சனைனாக்கா பண்ணலாம். ஒரு அபரமான ஒரு வசிய முறை. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணக்கூடாது, பலன் தராது. இந்த வசிய முறையை கையாண்டு நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணலாம். உங்களுக்கு அவசியம் அவசரம்னாக்கா பயன்படுத்தலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். வெறும் மந்திரத்தை தான் சொல்ல போகிறீங்க, முப்பது வினாடிகள் கூட ஆகாது. அருமையான அற்புதமான ஒரு வசிய முறை. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். ஃபோட்டோவை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ உங்கள்கிட்ட இருக்குனாக்கா வச்சுக்கோங்க. இல்லை மொபைலில் இருக்குனாக்கா எடுத்து வச்சுக்கோங்க. மொபைலில் இருக்கிற ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். மேலே பார்க்குற மாதிரியோ கீழே பார்க்குற மாதிரியோ சைடில் பார்க்குற மாதிரியோ இருந்தால் பலன் தராது. அவங்களுடைய ரெண்டு கண்களும் உங்களை பார்க்குற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நம்ம கடையில் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். அவர்களுடைய கண்ணை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க. முதல்ல இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹூ தாலா அலை வசல்லம் இதை வந்து மூன்று முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்ச அப்புறம் நான் கீழே கொடுக்குற மந்திரத்தை ஏழு முறை நீங்கள் சொல்லணும். தகாஃபி உப்பின் கவின், இங்கிலீஷில் கூட எழுதிடுறேன். தகாஃபி உப்பின் கவின், தகாஃபி உப்பின் கவின், இப்படி ஏழு முறை நீங்கள் சொல்லணும். ஏழு முறைக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். உங்ககிட்ட டைம் இருக்குன்னாக்கா ஏழு முறைக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். ஃபஸ்ட்டு சல் அல்லாஹு தாலா அலை வசலம் மூன்று வாட்டி சொல்லுங்கள். சொல்லி முடிச்சப்புறம் இந்த மந்திரத்தை நீங்கள் ஏழு முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சப்புறம் மறுபடியும் நீங்கள் குரு வணக்கம், அதாவது இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலி வசல்லம் மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லி முடிச்ச அப்புறம் ஃபோட்டோவை பார்த்து மூன்று வாட்டி ஊதி விடுங்க. ஃபோட்டோ இல்லாதவங்க அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கோங்க, கண்ணை மூடி நினச்சிக்கிட்டு அந்த உருவத்தை பார்த்து மூன்று வாட்டி ஊதி விடலாம். இப்படி ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணிட்டு பண்ணுங்க போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பகலில் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க, மைண்டு கொஞ்சம் செட் ஆகிருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் பண்ணால் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைப்ப கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இது காலை வேளையில் கூட பண்ணலாம், சுத்தமாக இருக்கும்போது மதியம் கூட பண்ணலாம், ஈவினிங் கூட பண்ணலாம், இரவு எட்டு மணிக்கு கூட மேலே கூட பண்ணலாம். ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பர்களே, வெற்றி உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.